நண்பர்களே, இந்த உலகத்தில் நாமெல்லாம் அனுபவிக்கும் நிகழ்வுகள் பலர் கூறுவது போல நமது பூர்வ ஜென்ம கர்மாவின் விளைவாகவே ஏற்படுகின்றன. சில பெண்கள் தங்களுடைய கணவர்களை விரும்பாமல் வேறு ஆண்களை விரும்புகின்றனர். அதுபோல் சில ஆண்களும் தங்களுடைய மனைவிகளை விரும்பாமல் வேறு பெண்களை விரும்புகின்றனர். இதற்கு காரணம் என்ன? சிலர் கடுமையாக உழைத்தாலும் வறுமை விலகவில்லையே, ஆனால் சிலர் மிகக் குறைந்த காலத்தில் செல்வந்தர்களாக மாறுகிறார்கள். இதற்கான காரணம் ஒன்றே, அதுதான் கர்மா. கர்மா என்பது நாம் நினைப்பது போல எளிதல்ல. ஒவ்வொரு செயலும் ஒரு விளைவை ஏற்படுத்தும். நாம் செய்த நன்மையும் தீமையும் எல்லாவற்றுக்கும் விளைவுகள் உண்டு. அவை நேரம் பார்த்து பலன்களை தரும். பலர் கர்மாவின் விளைவுகளை மாற்ற முடியாது என்று நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் சரியான முறையில் செயல்பட்டால் நம் கர்மாவின் நேர்மறை பலன்களை காணலாம். இதை ஒரு அழகான கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த கதையை முழுமையாக கவனமாக கேளுங்கள். கதையை தொடங்குவதற்கு முன் ஒன்று முக்கியம். எந்த ஒரு பாடமோ கதையோ இருந்தாலும் அதை பாதியில் விட்டுவிடுவது பாவமாகும் என கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் இந்த கதையை இறுதி வரை பாருங்கள், கேளுங்கள். வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்பொரு காலத்தில் ஒரு மலைச்சரிவில் அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டின் நடுவே ஓர் பழமையான மாம்பழ மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு நாய் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் கடும் வெயிலில் சோர்வுற்ற ஒரு துறவி அந்த மரத்தருகே வந்தார். நிழலை நாடி அமர்ந்தார். அங்கு இருந்த நாயும் துறவியை பார்த்ததும் நெருங்கி ஒரு கேள்வி கேட்டது. மகாராஜா, நான் அடுத்த பிறவியில் சொர்க்கத்தை அடைய என்ன செய்ய வேண்டும்? துறவி மெதுவாக சிரித்தார். நாயை பார்த்து கூறினார், நீ சொர்க்கத்தை அடைய விரும்புகிறாய் எனில் இரண்டு கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் நாளில்தான் உனது பிரச்சனையின் முடிவும் வரும். இதை கேட்ட நாய் ஆவலுடன் கேட்டது, மகாராஜா, தயவு செய்து அந்த இரண்டு கேள்விகளையும் சொல்லுங்கள். துறவி அங்கிருந்த காலபைரவனை நோக்கி கூறினார், ஓ காலபைரவா, என் முதல் கேள்வி, கடவுளுக்கு எந்த பிரசாதத்தை வைத்து நிவேதனம் செய்தால் ஒரு பிச்சைக்காரனும் அரசனாக மாறுவான்? இரண்டாவது கேள்வி, ஏன் சில பெண்கள் தங்கள் கணவர்களை விரும்பாமல் வேறு ஆண்களை விரும்புகிறார்கள்? அதேபோல் சில ஆண்கள் தங்கள் மனைவிகளை விரும்பாமல் வேறு பெண்களை விரும்புகிறார்கள். இரண்டு கேள்விகளையும் கேட்டவுடன் துறவி அங்கிருந்து அமைதியாக சென்றார்.
துறவி சென்ற பிறகு அந்த நாய் துறவி கூறிய ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் தேடத்தான் தொடங்கியது. அது காடு காடாக சுற்றியது. பல ஞானிகளிடம் கேட்டது. பல நூல்களை பார்த்தது. ஆனால் எதுவும் திருப்திகரமாக இல்லை. இது அந்த நாயின் உள்ளத்தில் மிகுந்த கவலையை ஏற்படுத்தியது. அதே தேடலில் இருந்தபோது ஒரு வயதான கழுகை சந்தித்தது. அந்த கழுகு கூறியது, உன் கேள்விகளுக்கு பதிலை பெற விரும்புகிறாயா? அப்படியானால் நீ நேராக இறைவனை தேடி செல்ல வேண்டும். இந்த ரகசியங்களை விளக்கும் ஒரே தெய்வம் சிவபெருமான்தான். அந்த அறிவுரையை ஏற்று நாய் சிவபெருமானை தேடி பயணம் ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் பரமசிவனும் தேவியுமான பார்வதியும் காட்டின் நடுவே சுற்றி வந்து கொண்டிருந்தனர். அந்த நாய் சிவபெருமானை பார்த்ததும் மிகவும் பணிவுடன் அருகில் சென்று தன் ரெண்டு கேள்விகளையும் பகிர்ந்தது. சிவபெருமான் சிரித்தார். பார்வதியுடன் ஒரு பெரிய பாறையின் மேல் அமர்ந்தார். பின்னர் நாயிடம் சொன்னார், நான் உனக்கு ஒரு சிறிய கதையை சொல்கிறேன். அந்தக் கதையை முழுமையாக கவனத்துடன் கேள். அந்தக் கதையில்தான் நீ கேட்ட ரெண்டு கேள்விகளுக்கும் பதில்கள் இருக்கின்றன. இதை கேட்ட நாய் பரம அதீத ஆவலுடன் கூறியது, ஓ இறைவா, உங்கள் கதையை நான் முழுமையாகக் கேட்பதற்குத் தயார். தயவு செய்து தொடங்குங்கள். அதற்கு பதிலாக சிவபெருமான் கூறினார், ஓ காலபைரவா, நீ கேட்ட ரகசியங்களை விளக்கும் கதையை நான் இப்போது கூறுகிறேன். மிகவும் கவனமாகக் கேள். ஒரு கிராமத்திற்கு வெளியே ஒரு சிறிய விஷ்ணு கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஒரு முதிய பூசாரி வசித்து வந்தார். தனிமையில வாழ்வது அவருக்கு வழக்கமாகிவிட்டது. இறைவனை சேவிப்பதே அவருடைய வாழ்க்கையின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு ஏழை தாய் தனது குழந்தையை கோவில் வாசலில் விட்டுவிட்டு சென்று விட்டாள். அந்த குழந்தையின் குடும்பம் யார் என்று யாருக்கும் தெரியவில்லை. பலரும் பார்த்தும் அதை வளர்க்க யாரும் முன்வரவில்லை. பூசாரி இதை பார்த்ததும் இது திருமாலின் குழந்தைதான் என்று எண்ணினார். அந்த குழந்தையை தனது மகனாகவே வளர்க்கத் தீர்மானித்தார். அவரது பெயரை செந்தில் என்று வைத்தார். பக்தர்கள் கோவிலுக்குத் தரும் காணிக்கைகளால் பூசாரியும் செந்திலும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக் கொண்டனர். காலப்போக்கில் செந்தில் வளர்ந்தான். அவன் பூசாரிக்கு உதவத் தொடங்கினான். கோவிலின் தூய்மை, விஷ்ணுவை வழிபடுவது, நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்படும் முறை ஆகிய அனைத்தையும் பூசாரி செந்திலுக்கு கற்றுக் கொடுத்தார். இதனால் பூசாரி முழுநேரத்தையும் விஷ்ணு நாம ஜெபம் மற்றும் சங்கீர்த்தனத்தில் செலுத்த ஆரம்பித்தார். ஒரு நாள் விஷ்ணு நாமத்தை ஜெபிக்கிற போதே பூசாரி இறந்துவிட்டார். அவரை தந்தையாகவே நினைத்திருந்த செந்திலுக்கு அந்த மரணம் மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியது. இறப்பதற்கு முன்பு பூசாரி செந்திலுக்கு மூன்று முக்கியமான உபதேசங்களை வழங்கினார். 1. எப்போதும் நாராயண வழிபடு. 2. இறைவனுக்கே முன்னதாக உணவை படைத்து பிறகு உண்ணவும். பழைய உணவை சேமிக்கக் கூடாது.
விஷ்ணுவின் அருளில் முழுமையாக நம்பிக்கை வைத்திரு. இந்த மூன்று உபதேசங்களையும் ஆழமாக உணர்ந்த செந்தில் ஒவ்வொரு நாளும் விஷ்ணுவை பக்தியுடன் வழிபட்டு கோவிலில் கிடைக்கும் பிரசாதத்தை பகிர்ந்து கொண்டு வாழத் தொடங்கினான். அதற்கிடையில் மழைக்காலம் வந்தது. 3-4 நாட்கள் தொடர்ந்து பலத்த மழை பெய்ததால் யாரும் கோவிலுக்கு வர முடியவில்லை. அப்படியிருந்தும் செந்தில் கங்காஜலத்தை விஷ்ணுவிற்கு படைத்து அதையே பருகி தன்னுடைய வாழ்வை நடத்தினான். விஷ்ணு அவனை சோதிக்கத் தொடங்கினார். ஒரு நாள், 2 நாட்கள், பல நாட்கள் கழிந்தாலும் செந்தில் ஒரு குறையும் காட்டவில்லை. ஆனால் பசியின் கொடுமையால் அவனது உடல் தளர ஆரம்பித்தது. அவனது சோதனையை காண விஷ்ணுவுக்கு வருத்தமாயிற்று. அதனால் ஒரு வணிகர் வேடத்தில் மழையில் நனைந்தபடி ஒரு உணவுப் பொட்டலத்துடன் கோவில் வாசலுக்கு வந்தார். அந்த வணிகர் வேடத்தில் வந்தவர் கோவிலில் நின்று கூறினார், செந்தில், செந்தில், எங்கள் முதலாளி உனக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பியிருக்கிறார். இவையெல்லாம் கொண்டு சென்று ஒரு அறுசுவை உணவு சமைத்து முதலில் விஷ்ணுவுக்கு படைத்துவிட்டு நீயும் உணவு உண்டு மகிழ்ந்திடு. நாளை மீண்டும் வருவேன். செந்தில் அதைக் கேட்டதும் மகிழ்ச்சியுடன் உணவை சமைத்தார். பின்னர் இறைவனுக்கு படைத்து தான் உணவு உண்டார். அவ்வாறு 4 மாத மழைக்காலம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அந்த வணிகர் வேடத்தில் வந்த இறைவன் செந்திலுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கினார். செந்தில் அதை கொண்டு முறையாக உணவு சமைத்து விஷ்ணுவிற்கு நைவேத்தியம் செய்து பின்னரே தானும் உணவு உண்டார். இவ்வாறு ஒரு நாள் செந்தில் யோசிக்கத் தொடங்கினான். இந்த 4 மாதங்களாக இந்த வணிகர் தினமும் உணவுப் பொருட்களை அனுப்புகிறார். ஆனால் அவர் ஒரு நாளும் கோவிலுக்குள் வந்து விஷ்ணுவின் பிரசாதத்தை சாப்பிட்டதில்லை. அந்த எண்ணத்திலிருந்து உண்மையான பக்தனை சோதிக்க விஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வணிகர் மற்றும் அவரது மனைவியாக வேடமிட்டு கோவிலுக்கே நேரடியாக வரவே தீர்மானித்தனர். அடுத்த நாள் விஷ்ணு பழைய போன்று பணியாளனாக வந்தார். ஆனால் இந்த முறை அவர் மிகுந்த அளவில் உணவுப் பொருட்கள் கொண்டு வந்தார். அதை பார்த்த செந்தில் ஆச்சரியத்தில் கேட்டான், ஓ சகோதரா, இன்று இவ்வளவு அதிகமாக எதற்காக? வணிகர் வேடத்தில் வந்த விஷ்ணு சிரித்த வண்ணம் கூறினார், பூசாரியே, நீயே மறந்துவிட்டாயா? இன்று நீ என் முதலாளியை உணவுக்காக அழைத்திருக்கிறாய். அதனால் விஷ்ணுவுக்கு பெரிதாக நைவேத்தியம் தயாரிக்க வேண்டும். இதைக் கேட்ட செந்தில் மகிழ்ச்சியுடன் சமையலில் தீவிரமாக ஈடுபட்டார். அதே நேரத்தில் வணிகர் வேடத்தில் திருமாலும் மனைவியாக மகாலட்சுமியும் அழகாகச் சாலையில் நடந்து வந்தனர். வணிகர் வேடத்தில் வந்த திருமால் தம் கண்மணியான மகாலட்சுமியுடன் கோவிலுக்குச் செல்லத் தயாரானார். மகாலட்சுமி ஒரு அழகிய பருத்தி பட்டுச் சேலையை தேர்ந்தெடுத்து அணிந்தார். அந்த சேலையின் நிறம் திருமால் அணிந்த ஆடையின் நிறத்துடன் ஒரே மாதிரியாக இருந்தது.
தங்கம், வெள்ளி, வைர நகைகள் எல்லாம் அழகாக ஒளிர்ந்தன. அவளது கால்களில் இருந்த பட்டுக் காலணிகள் மென்மையான ஒலியுடன் ஒலித்தன. அவளது ஒலி ஒலி நடையைக் கேட்டு பக்தர்கள் மனம் மகிழ்ந்தது. திருமால் தம் கையில் ஒரு அழகிய கோலை எடுத்துக்கொண்டு நேர்த்தியாக ஊன்றியபடி மெதுவாக நடந்தார். அவருக்குப் பின் மகாலட்சுமியும் சீரான அழகில் நடந்து வந்தாள். அந்த வேளையில் செந்தில் தனது அன்பு செட்டியாருக்காக, அதாவது விஷ்ணுவுக்காக உணவு தயாரிக்க கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்தான். செந்தில் இன்று வழக்கத்தை விட அதிக கவனத்துடன் இருந்தான். தினமும் விஷ்ணுவுக்காக நேர்த்தியாக உணவு சமைக்கிறவன் இன்று உணவுப் பொருட்களை அனுப்பி உதவிய செட்டியாருக்கு பிரசாதம் கொடுக்க நினைத்திருந்தான். அவர் கொண்டு வந்த அரிசியை நன்கு கழுவி நறுமணமிக்க தயிர் சாதம் செய்தான். முந்திரி, பாதாம், திராட்சை, குங்குமப்பூ சேர்த்து பாயாசம் செய்தான். மற்றபடி கேழ்வரகு, கடலை மாவு, கோதுமை மாவு சேர்த்து பெருமளவில் மிளகு வடை தயார் செய்தான். உணவெல்லாம் தயாரான பிறகு செந்தில் நீராடி தூய்மையான உடையை அணிந்து முதலில் விஷ்ணுவுக்கு நைவேத்தியம் சமர்ப்பிக்கத் தயாரானான். பிறகுதான் செட்டியாருக்கு பிரசாதம் வழங்க எண்ணினான். அந்த வேளையில் வணிகர் வேடத்தில் வந்த விஷ்ணுவும் மகாலட்சுமியும் கோவிலுக்குள் நுழைந்தனர். அவர்களை பார்த்த செந்தில் பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். ராம் ராம், நீங்கள் இன்று கோவிலுக்கு வருவதால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் விஷ்ணுவுக்கு போஜனம் அர்ப்பணித்து வந்த பின் பிரசாதம் வழங்குகிறேன் என்று பணிவுடன் கூறினார். ஆனால் மிகுந்த பசியால் விஷ்ணு பகவான் மிகவும் தவித்தார். ஆச்சாரியரே, தயவு செய்து விரைவாக உணவை கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள். இந்த பசியை நான் மேலும் சகிக்க முடியாது என்று வருந்தினார். அதை கேட்ட சந்தனம், எனக்கும் அதிக பசியே இருக்கிறது. ஆனால் அதற்காக நான் கடவுளுக்கு போஜனம் செய்ய மறந்துவிட மாட்டேன். உலகத்தில் அனைவரும் பசிக்கு பயந்து நைவேத்தியம் மறந்துவிட்டால் கடவுளே பசியால் தவித்து சாக வேண்டி வரும் என துணிவுடன் பதிலளித்தார். செந்தில் கண்டிப்பாக கூறினார், நீங்கள் அமைதியாக காத்திருக்க வேண்டும். நான் விஷ்ணுவுக்கு போஜனம் முடிக்கும் வரை சமையலறைக்கு வரவே கூடாது. அமைதியாக அமர்ந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் என்று ஜெபியுங்கள். நான் விரைவில் திரும்பி உங்களுக்கு ஆரவாரமின்றி சாப்பாடு பரிமாறுவேன். சந்தனம் இவ்வாறு உறுதியுடன் கூறிய பின் விஷ்ணு செட்டியார் உருவத்தில் அமைதியாக அமர்ந்து காத்திருந்தார். செந்தில் விஷ்ணுவுக்கு உணவை நைவேத்தியமாக அர்ப்பணிக்கத் தயாராக கோவிலுக்குள் சென்றார். அதே நேரத்தில் வணிகர் வேடத்தில் இருந்த திருமால் கடுமா பசிக்காக சமையலறைக்குள் நுழைந்தார். அங்கு இருந்த அனைத்து உணவுகளையும் ருசிக்கத் தொடங்கினார். ஆனால் அதில் ஒரு பெரிய தவறு நிகழ்ந்திருந்தது. பாயசத்தில் சர்க்கரை பதிலாக உப்பு சேர்த்திருந்தார். காய்கறிகளில் புளி சேர வேண்டிய இடத்தில் மிளகாயும் ரொட்டியில் மிளகு மிகுதி இருந்தது. முதல் சிறு துளி பாயாசத்தையே வாயில் வைத்தவுடனே சுவை என்று திருமால் முகத்தைச் சுருக்கினார். அவசரமாக தட்டை வைத்துவிட்டு மகாலட்சுமியுடன் மீண்டும் வணிகர் வேடத்தில் உள்ள இடத்திற்கு வந்து அமர்ந்தார். அவரது முகத்தில் தவிக்கும் பசி மற்றும் சோகமான அனுபவம் இரண்டும் தெரிந்தது. இதை பார்த்த மகாலட்சுமி சிரித்த வண்ணம் அவர் முகத்தில் புன்னகையை காண்பித்தாள். அதற்குள் செந்தில் திரும்பி வந்தார். பிரசாதம் பரிமாறிவிட்டு, செட்டியாரே, தயவு செய்து பிரசாதத்தை அருந்துங்கள் என்று கேட்டார். திருமால் வணிகர் வேடத்தில் சங்கடமாக தட்டையை எடுத்தார். பசியால் தவித்தும் உணவின் சுவை காரணமாக தயக்கமடைந்தார். ஆனால் செந்திலின் உண்மையான பக்தியை மதித்து அந்த பாயாசத்தை ஒரு மூச்சில் குடித்தார். ஆனால் அதில் உப்பு மிகுதியால் வியர்த்துவிட்டார். பின்னர் பாத்திரத்தை மெதுவாக கீழே வைத்தார். செந்தில் கேட்டார், செட்டியாரே, நீங்கள் இன்னும் சிறிது நேரத்திற்கு முன் பசிக்காகவே தவித்தீர்கள். இப்போது ஏன் சாப்பிட தயங்குகிறீர்கள்? திருமால் சற்றே தலை குனிந்திருந்தாலும் பக்தனின் உண்மையான உணர்வையும் விருப்பத்தையும் புரிந்து அந்த உணவை சும்மதமாக ஏற்றார். மகாலட்சுமி பாத்திரத்தில் எஞ்சியிருந்த பாயாசத்திலிருந்து 4 துளிகளை நாக்கில் வைத்தாள். அந்த 4 துளிகள்தான் தெய்வீக சுவை கொண்டிருந்தது. அன்று திருமாலும் மகாலட்சுமியும் செந்திலின் உணவை இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் அனுபவித்தார்கள். பிரசாதம் பரிமாறிய செந்தில் பணிவுடன் செட்டியாரிடம் திருமாலிடம் கூறினார், நீங்களும் உங்கள் மனைவியும் பிரசாதத்தை பெற்றீர்கள். அது எனக்கு மிகுந்த திருப்தி. நான் சாப்பிடவில்லை என்றாலும் பரவாயில்லை. அவர் தொடர்ந்தார், ஏனெனில் உங்கள் இருவரின் திருப்தியாலே என் வயிறு நிறைந்துவிட்டது. மேலும் எனக்கு மாதத்தில் 2 ஏகாதசி விரதங்கள் உள்ளன. அதனால் இன்று நான் ஒரே ஒரு அரிசி மட்டுமே உண்பேன். ஏனெனில் பகவான் விஷ்ணுவின் பிரசாதத்தை என்னால் ஒருபோதும் அவமதிக்க முடியாது. அவ்வாறு கூறிய செந்தில் பாயாச பாத்திரத்திலிருந்து ஒரு அரிசி தானாக எடுத்துக்கொண்டு அதனை மெதுவாக தன் நாக்கில் வைத்தார். அந்த ஒரே அரிசிதானே. ஆனால் அந்த அரிசியின் மூலம் செந்திலின் பல பிறவிகளின் பசி, தாகம், ஆசைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் தீர்ந்துவிட்டன. அவரது உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய பரவசம் தோன்றியது. ஞானக் கண்கள் திறந்தன. அவர் திடீரென்று கண் திறந்தபோது திருமாலும் மகாலட்சுமியும் தங்கள் உண்மையான தெய்வீக ரூபத்தில் அவரின் முன் ஆசீர்வாதம் அளிக்கும் நிலையில் நின்று கொண்டிருந்தனர். அதைக் கண்ட செந்தில் ஓம் நமோ நாராயணாய என்று கூவி ஓடிப்போய் அவர்களது திருவடிகளில் விழுந்தார். விஷ்ணு பகவான் தமது கரங்களை நீட்டி செந்திலை தூக்கி எழுப்பி தம் மார்பில் அணைத்துக் கொண்டு நெகிழ்ந்தவாறு கூறினார், மகனே, சொல், உனக்கு என்ன வேண்டும்? உன் பக்தியால் நான் மிக மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். பின்னர் அவர் சொன்னார், இப்படி உண்மையான நம்பிக்கையோடு தன்னை மறந்து என்னை உணவால் வழிபடுகிறவர்கள் பல பிறவிகளின் பாவங்களையும் நீக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வறுமை என்றும் இருக்காது. அதைக் கேட்ட செந்தில், பிரபு, எனக்கு எதுவும் வேண்டாம், உங்கள் அன்பே போதும் என்று பணிவுடன் பதிலளித்தார். விஷ்ணு பெருமான் சிரித்தவாறு கூறினார், செந்தில், நீ இதுவரை வாழ்க்கையில் ஏழ்மையே அனுபவித்திருக்கிறாய். ஆனால் இப்போது நான் உனக்கு பொருளான ஒரு வரம் தருகிறேன். நீ இந்த நாட்டின் அரசனாகி அனைத்து செல்வங்களையும் அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையின் முடிவில் நீ சொர்க்கத்தில் இடம் பெறுவாய். அதைத் தொடர்ந்து திருமாலும் மகாலட்சுமியும் தங்கள் தெய்வீக ரூபத்தை மறைத்தனர். சிவபெருமான் நாயிடம் சொன்ன கதையை முடித்தபின், இப்போது உனது இரண்டாவது கேள்விக்கும் பதில் அளிக்க நான் இன்னொரு கதையை சொல்கிறேன் என்று கூறினார். அந்த விஷ்ணு கோயிலின் அருகில் ஒரு விவசாயி தனது மனைவியுடன் சிறிய குடிசையில் வசித்தார். அவர் எப்போதும் கோயிலுக்கு வரும் பெண்களை காம பார்வையில் பார்த்து கொண்டே இருப்பார். அதேபோல் அவரது மனைவியும் கோயிலுக்கு வரும் ஆண்களை வெறித்துப் பார்க்கும் பழக்கத்துடன் இருந்தாள். இப்படி ஒழுக்கமின்றி அவர்கள் வாழ்ந்ததற்காக காலம் நேரம் பார்த்து அவர்களுக்கு ஏற்படும் தண்டனையும் பின்வந்தது. ஒரு நாள் ஒரு திருடன் அந்த பகுதியிலிருந்து கடந்து சென்றான். விவசாயியின் மனைவியின் பார்வை அந்த திருடனில் பட்டதும் அவள் நேராக சென்று கூறினாள், நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன். நீ என்னை உன்னுடன் அழைத்துச் செல்ல முடியுமா? திருடன் சிரித்தவாறு கூறினான், முதலில் உன் வீட்டில் உள்ள செல்வங்களை மெதுவாக எடுத்து வா. பிறகு நாம் இருவரும் இந்த ஊரை விட்டு எங்காவது சென்று சந்தோஷமாக வாழலாம். மனத்தில் உணர்வுக்கு அடிமையாகிய அந்த விவசாயியின் மனைவி வீட்டிற்குள் சென்று எட்டியவரை எடுத்துக்கொண்டு திருடன் அருகே வந்தாள். பின்னர் அவர்கள் இருவரும் கிராமத்தை விட்டு வெளியேறினர். அதே நேரம் ஒரு திருடி விவசாயியின் குடிசை அருகில் வந்தாள். அவளைக் கண்டதும் விவசாயியின் மனம் மயங்கி, உன்னை முதன்முறையாக காணும் தருணத்திலிருந்தே எனக்கு வேறு எதுவும் பிடிக்கவில்லை. நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன் என்று அவளிடம் கூறினான். திருடி கேட்டாள், உனக்கு என்ன வேண்டும்? விவசாயி மனதிலிருந்த ஆசையைச் சுழற்றியது போலவே கூறினான், நாம் இருவரும் எங்காவது வெகு தூரம் சென்று சந்தோஷமாக வாழலாம். திருடியும் சம்மதித்தாள். விவசாயியும் தனது வீட்டிலிருந்த அனைத்து செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு அவளுடன் கிராமத்தை விட்டு புறப்பட்டான். சில தூரம் நடந்த பிறகு விவசாயியின் மனைவியும் அவளுடன் சென்ற திருடனும் அதே வழியில் எதிர்பாராத வகையில் விவசாயி சென்ற பாதையில் சந்தித்தனர். இப்போது விவசாயி மற்றொரு திருடியுடன், விவசாயியின் மனைவி மற்றொரு திருடனுடன் ஒருவரும் ஒருவருக்குத் தெரியாமல் பிறர் மீது தங்களது வாழ்க்கையை நம்பிக்கை வைத்துவிட்டனர். அவர்கள் எல்லோரும் ஒரு ஆற்றருகில் வந்தனர். அங்கு விவசாயியின் மனைவியும் அந்த திருடன் ஒரு இடத்தில் அமர்ந்தனர். மற்றொரு பக்கம் விவசாயியும் அந்த திருடியுடன் அருகிலிருந்தார். இன்னும் அவர்களுக்குள் உண்மையான நிலை தெரியவில்லை. அப்போது திருடன் ஒரு சூழ்ச்சி வகுத்தான். அவன் விவசாயியின் மனைவியிடம், இந்த நகைகளையும் பணத்தையும் எனக்குக் கொடு. நான் முதலில் அவற்றை ஆற்றின் மறுபுறம் வைத்து வைக்கிறேன். பிறகு உன்னை பாதுகாப்பாக ஆற்றை கடக்க உதவுகிறேன் என்றான். நம்பிக்கையுடன் இருந்த விவசாயியின் மனைவி அவளிடமிருந்த அனைத்து நகைகளையும் திருடனிடம் கொடுத்தாள்.
அவளை முட்டாளாக்கி அந்த திருடன் அவளை ஆற்றில் தள்ளிவிட்டு அங்கிருந்து ஓடி மறைந்தான். இதேபோல் விவசாயியுடனிருந்த திருடியும் அவருடைய செல்வங்களை கைப்பற்றி தவறாக நடந்தது போலவே விவசாயியையும் ஏமாற்றி அவரை ஆற்றிலே தள்ளினார். இப்போது விவசாயியும் அவரது மனைவியும் தங்களது அபிசாரமான ஆசைகளாலும் ஒழுக்கமற்ற நடத்தை மூலமும் பிறரை நம்பியதாலும் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்த நிகழ்வுகளைச் சும்மா பார்த்து விட்டுவிட முடியாது. சிவபெருமான் காலபைரவரை பார்த்து தெளிவாக கூறினார். ஓ காலபைரவா, இப்போது உன் முதல் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். முதல் கேள்வி, ஒரு பிச்சைக்காரன் எப்படி செல்வந்தராக மாறுகிறான்? சிவபெருமான், இதற்கு மூன்று காரணங்கள். பக்தி, நலமில்லாத சேவை, இறைவனின் அருள். ஒருவர் உண்மையான நம்பிக்கையுடன் இறைவனுக்கு உணவை அர்ப்பணித்து தன்னலமின்றி பக்தியுடன் வழிபட்டால் அவருடைய பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்து இறைவனின் அருளால் வாழ்க்கையில் உயர்ச்சி பெறுகிறார். செந்திலின் வாழ்க்கையை எடுத்துக்காட்டி சொன்னார். அவனுடைய உண்மை நம்பிக்கை, தன் பசியையும் தடுத்துத்தான் இறைவனுக்கு உணவு அர்ப்பணித்தவாறு நடந்ததால் ஏழையாக இருந்தவன் இறுதியில் ராஜாவாக ஆனான். இவ்வாறு உண்மையான பக்தர்களை இறைவன் ஒரு நாளும் பரிகசிப்பதில்லை. அவர்களின் கர்ம பலன்கள் நிச்சயம் மாறும். பின்னர் சிவபெருமான் தொடர்ந்து கூறினார். இப்போது உன் இரண்டாவது கேள்விக்கு பதிலளிக்கிறேன். இரண்டாவது கேள்வி, ஏன் சில பெண்கள் தங்களது கணவரை விரும்பாமல் வேறு ஆண்களை விரும்புகிறார்கள்? ஏன் சில ஆண்கள் தங்களது மனைவியை விரும்பாமல் வேறு பெண்களை விரும்புகிறார்கள்? சிவபெருமான் அதற்கான பதிலை தெளிவாக கூறினார். அதற்குக் காரணம் ஒரே ஒன்று, ஒழுக்கக் குறைவு. ஒரு ஆண் அல்லது பெண் ஒழுக்கமற்றவராக இருந்தால் அவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கைத் துணையை விட்டு வேறு ஒருவரை ஆசைப்படுவார்கள். இது அவர்களுடைய மனத்தில் தோன்றும் விருப்பங்களால் அல்லது கடந்த பிறவிகளில் செய்த அதர்ம கர்மாவின் விளைவால் ஏற்படுகிறது. சிவபெருமான் விவசாயியும் அவனுடைய மனைவியும் கூறிய கதையை நினைவுபடுத்தி, அவர்கள் இருவரும் ஒழுக்கமின்றி வாழ்ந்ததால் அந்த ஆசைகள் அவர்களை துரோகம், ஏமாற்றம், துன்பம் எனும் பாதையில் அழைத்துச் சென்றது. அதன் முடிவில் அவர்கள் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தனர். பின் அவர் கூறினார், ஒரு நபர் தன் வாழ்க்கைத் துணையை நேர்மையுடன் நேசித்து அதற்கேற்ப நடந்து கொள்வதுதான் ஒழுக்கம். அப்படி வாழும் நபருக்கு இறைவனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். சிவபெருமான் தன் போதனையை முடித்ததும் அந்த நாய் மிகுந்த உணர்ச்சியுடன் தன் இரண்டு கேள்விகளுக்கும் தெளிவான பதில்கள் கிடைத்ததைக் காண நெகிழ்ந்தது.
அது பகவானை வணங்கி, தலை வணங்கி, ஓ பரமேஸ்வரா, நீங்கள் எனக்கு தந்த இந்த அரிய ஞானமும் உண்மையும் என் வாழ்க்கையே மாற்றிவிட்டது. இப்போது எனக்கு எனது பிறவியின் நோக்கம் புரிகிறது என்று பணிவுடன் கூறியது. அந்த நாய் மனதில் ஏற்படாதிருந்த குழப்பம், அதை சிக்க வைத்திருந்த கர்ம வலை இப்போது முற்றிலும் களைந்துவிட்டது. பின்பு சிவபெருமான் கூறினார், ஓ காலபைரவா, நீ உன் கர்மத்தின் விளைவுகளை உணர்ந்து அதை தீர்க்க ஜீவன் முக்தியாகச் செயல்பட்டாய். அதனால்தான் இப்போது நீ சொர்க்கத்தை அடைவாய். அந்த நாய் பகவானின் பாதங்களை வணங்கி அங்கு இருந்த மகாலட்சுமிக்கும் வணக்கம் செலுத்தி மெதுவாக காட்டுக்குள் சென்றது. காலநேரம் கடந்த பின் அந்த நாயின் உயிர் விலகியது. அது புனித உடலுடன் தேவதைகள் வரவேற்கும் சொர்க்கத்தில் இடம் பெற்றது. சிவபெருமான் இந்த கதையின் மூலம் நமக்கு சொல்ல வந்ததெல்லாம் இதுதான். ஒழுக்கம், பக்தி, தன்னலமற்ற சேவை, உண்மையான நம்பிக்கை இவை உள்ளவர்களுக்கு மட்டுமே இறைவனின் அருள் கிடைக்கும். ஒரு நபர் தனது கர்மாவை வெல்ல வேண்டுமெனில் அவரது வாழ்க்கையில் ஒழுக்கமும் தியாகமும் தன்னம்பிக்கையும் இருக்க வேண்டும். இந்த கதையை கேட்ட உங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இனி உங்கள் வாழ்க்கையில் தீய ஆசைகள், தவறான விருப்பங்கள் மற்றும் ஒழுக்கக் குறைகள் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தாலும் இனி நாமும் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நமக்கான சொர்க்கத்தை அடையலாம். ஜெய் சிவசம்போ. நன்றி.